மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு கேரளாவில் ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்டுள்ள கோளாறு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் திகதிகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் நாளையும் கேரளாவில் 26ஆம் திகதியும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் மறுபுறம் தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் Kerala மாநிலம் Kasaragod பகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒருமுறை பொத்தானை அழுத்தினால் பாஜகவிற்கு 2 ஓட்டு விழுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Kasaragod தொகுதியில் வாக்குப்பதிவு பெட்டியில் நோட்டா உள்பட 10 கட்சி சின்னங்களுடன் வாக்குப்பதிவு இயந்திரம் உள்ளது. இந்த இயந்திரங்களை பரிசோதித்த போது 4 வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முதலிடத்தில் உள்ள பாஜக சின்னத்திற்கு அருகே உள்ள பொத்தானை அழுத்தினால் பாஜகவிற்கு 2 வாக்குகள் பதிவாகிறது என புகார் எழுந்துள்ளது. இந்த சம்பவம் எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து சிஎம்பி கட்சி தலைவர் MP Balakrishnan மாவட்ட தேர்தல் அதிகாரி இன்பசேகரனிடம் புகார் அளித்துள்ளார். ஏற்கனவே வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நம்பகமானவை அல்ல என சில கட்சிகள் தொடர்ந்து பேசி வரும் நிலையில் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.